நேற்று முந்தானத்துக்கு பேரவைத் தலைவர் சொல்றாரு, பத்திரிகையாளர்கள் அதிமுக போராட்டம் பண்ணதுல பத்திரிகையாளர்கள் எந்த செய்தியும் வெளியிடக்கூடாது. எதுக்கு அப்புறம் எதுக்கு பத்திரிகையாளர்கள் மானம் கொடுத்து அமைய வச்சிருக்கிறோம்? அவர் உத்தரவாக போறாரு. எந்த பேரவைத் தலைவரும் அப்படி போடல. நான் என்ன சொல்றேன்னா, பேரவைத் தலைவர் அவருடைய கடமையை அவர் செய்யணும். அதே நேரத்தில் உறுப்பினர்களுடைய கடமையை, எங்களுக்கான வாய்ப்பை மக்கள் எங்களை தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்காங்க. மக்கள் பிரச்சனைகளை முழுவதுமாக பேசுவதற்கு வாய்ப்பளித்து அதுல அன்பார்லிமெண்ட் இருந்துச்சுன்னா பேரவை செயலாளரோடு கலந்து பேசி நீக்கலாம், அறிவிக்கலாம். நான் முழுசா கருத்தை சொல்றதுக்கு முன்னாடியே நீக்கிறது என்பது, மைக்கை தொடர்பை துண்டிப்பது என்பது உண்மையிலேயே வருத்தமாக இருக்கிறது. உதாரணத்துக்கு நான் ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர், நாலு ஆண்டு கால நிதி அறிக்கை முடிஞ்சிச்சு. என் தொகுதிக்குன்னு வளர்ச்சி திட்டத்துக்கு நான் கேட்டேன், ஒரு கலைக்கல்லூரி கேட்டேன், கிடைக்கல. ஒரு வேளாண்மை கல்லூரி கேட்டேன், கிடைக்கல. ட்ரைனேஜ் போறதுக்கான ஒரு பாதாள சாக்கடை ஒரு திட்டம் கேட்டேன், கிடைக்கல. ஒரு பெண்களுக்கு என்று ஜாதிய மோதல்கள் வருது, கலவரம் வருது, அதனால ஒரு பெண்களுக்கு என்று தனி பள்ளி வேணும்னு கேட்டேன், கிடைக்கல. அப்ப இந்த நான்காண்டு காலத்துல எந்த துறை அமைச்சர்களின் சார்பாக என் தொகுதிக்கென்று எந்த அறிவிப்புகளுமே இடம்பெறல. பொதுவான காமனா வர்ற திட்டங்கள் மட்டும்தான் எனக்கு கிடைக்குது. நான் இதை காலை முதலமைச்சரை சந்தித்து கிட்டத்தட்ட ஐந்து நிமிடம் முதலமைச்சர்கிட்ட என்னுடைய இந்த வருத்தத்தை நான் பதிவு பண்ணினேன். அப்ப நான் ஏற்கனவே ஒரு வேதனையோடு இருக்கிறேன். இப்ப வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சது போல் என் உணர்வுகளை என் தொகுதி மக்களுடைய ஒரு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் கேட்டேன். அது சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இன்ன வரைக்கும் அனுமதி வரல, எனக்கு கிடைக்கல. ஒரு நூறு பெட்டட் ஹாஸ்பிட்டல் கேட்ட பண்ருட்டில எனக்கு இதுக்கு அனுமதி இல்லை. அப்ப மக்கள் பிரச்சனைகளை பேச தான் சட்டமன்றத்துக்கு வந்திருக்கிறேன். இப்ப மக்கள் பிரச்சனையை பேச என்ன முழுமையா அனுமதிக்கணுமா இல்லையா? ஆக இது போலாம் நடக்குது அப்படி என்பதை நான் இன்றைக்கு முதலமைச்சரை சந்தித்தும் நான் கிட்டத்தட்ட ஐந்து நிமிடத்திற்கு மேலாக எல்லா விஷயங்களையும் முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறேன். முதலமைச்சர் நான் சொல்லுகின்ற எல்லா பிரச்சனையும் கவனத்தோடு கேட்டு அதற்கான தீர்வுகளை உடனுக்குடன் எடுப்பதற்கு உத்தரவிடுகிறார்கள். ஆனால் சில அமைச்சர் பெருமக்கள், சில அதிகாரிகள், நான் காவல்துறையோ ஐஏஎஸ்ஓ ஐபிஎஸ்ஓ யாராக இருந்தாலும் தப்பு செஞ்சா தப்புன்னு நான் சொல்றேன், கண்டிக்கிறேன், லாக்அப் டெத்துக்கு குரல் கொடுக்கிறேன், எஸ்பி சஸ்பெண்ட் பண்றேன், ஒரு எஸ்பி டிஸ்மிஸ் பண்ணிருக்கேன், உச்சநீதிமன்றம் வரைக்கும் வழக்கு நடத்துறேன். என்னால பாதிக்கப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் சில பேர் என் மீது காழ்ப்புணர்ச்சியின் காரணமா சொல்லுவான். தமிழ்நாட்டில் எந்த எம்எல்ஏ சொல்றான் தொடர்ந்து இருபத்தஞ்சு வருஷமா காவல்துறைக்கு பத்து மடங்கு சம்பளம் கொடுங்க, அவன் பிள்ளைகளுக்கு இலவசமா மெடிக்கல் பி எல்லாம் படிக்க வைங்க, வீடு கொடுங்க, கார் கொடுங்க, எல்லா வசதியும் செஞ்சு கொடுங்க. அதை தாண்டி லஞ்சம் வாங்கினா, தப்பு செஞ்சாங்கன்னா, லாக்அப் டெத்தோ கற்பழிப்பில் ஈடுபட்டாங்கன்னா டிஸ்மிஸ் பண்ணி கைது பண்ணுங்கன்னு சொல்றேன். எந்த அவங்களுக்கான அத்தனை சலுகைகளுக்கு நான் தான் பேசுறேன். அப்ப இதெல்லாம் நேர்மையான ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்காரணத்தை கொண்டு தண்டிச்சு விடக்கூடாது அப்படின்னு நான் சொல்றேன். அப்ப இதுல ஒரு தரப்புக்கு மகிழ்ச்சியா இருக்கலாம், ஒரு தரப்புக்கு கோவப்படலாம். அப்ப அந்த அதிகார வர்க்கம் சொல்றதை கேட்டுக்கிட்டு என்னை கார்னர் செய்வதோ, எனக்கு இது போன்ற முழுமையான வாய்ப்பு தர மறுப்பதோ ஏற்புடையதில்லை என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன். நன்றி சார், thank you.